நம்ம சப்ஸ்கிரைப் மாட்டு வளசுங்க பாரி ஒன்று வச வீடியோ மாதிரி தோர்ஸ்தி நமக்கு நம்ம காலேஜ் கடையா எல் ட்ரி தமிழ்நாடு கடை நெல்லாம் ஓகேக்கி ரெடியாக வயசு சார் ரூபாய் கொட்டூல்ல ரெடி மாத்தி தேவி அங்க வந்து வீடியோ மாடுவாக்கி ரெடியாகி ஒன்று ஃபால்த்து வீடியோ மாட்டேன் ಏನು ಮಾಡಿಲ್ಲರಿ ವೀಡಿಯೋದಾಗ ಸುಮ್ಮ ಸುಮ್ಮನೆ ಕ್ಯಾಮ್ರಾ ಹುಡ್ಕೊಂಡಿಗೆ ಗಡಿ ನಮ್ಗೆ ಏನು ಗೊತ್ತಿಲ್ಲ ಕ್ಯಾಮ್ರಾದ ಹೆಂಗೆ ಹಿಡಿಬೇಕು ಹೆಂಗೆ ವಿಡಿಯೋ ಮಾಡ್ಬೇಕು ಹೆಂಗೆ ಯೂಟ್ಯೂಬ್ ಹಾಕ್ಬೇಕು ಅವು ಗೊತ್ತಿಲ್ಲ ನಮ್ಗೆ ನಮ್ದು ಏನು ವಿಡಿಯೋ ಮಾಡೋದು ಫಾಲ್ತು ಮಾತಾಡೋದು ಹಾಕಿ ಬಿಡೋದು ಗಡಿ ಅದೇ ಓಡತ್ತದ ಬಿಡ್ತದ ಅದು ಒಂದು ನಾಲ್ಕೈದು ಚೂಡಾರ್ ಬಿ ತುಂಬ ನಾಲ್ಕೈದು ಬ್ಯಾಗ್ ತೊಗೊಂಡು ನೋಡ್ರಿ ನಮ್ಮ ಅಣ್ಣಾರ್ ಬ್ಯಾಗ್ಗಳಿವೆಲ್ಲ ನಮ್ಮ ಸೀನಿಯರ್ಸು ಬಿ ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳು ಇವರೆಲ್ಲ ஏன் ஸ்டடி மாத்தார இல் ஓட்ரு இல்லோ எல்லா ரெடி மாட்ரில் நம்ம அண்ணன் தகுத எல்லா பேப்பத பாக் மாடி மாட்டேன் ரேவன் நடி அவர்துவாத்து நம்ம ஏன்னா விசாரமாந்து வந்த நம்ம கடி இல்லை பேப்பர் அவன சூத்து ரெடி மாடி ஆகத்தின் ரேவன் அல் நான் எல்லா இட் ரெடி மாட்டேன் டாவெல்லாம் சார்ஜர் இரப்பில் ஊர் பேக்கர் இது நன்பேருது இது பேர் ஏன் இட்டில் ரீ வந்து சாமான் விட்டர் ஏனில் எடுண்ட் ஊரீ வாக்கோந்த முகது தட்டே நமக்கு முகித்து ட்ரிப் அந்த ஏன்னெல்லாம் இப்போ ஜூடு அரிவித்து வந்து மூவத்துடைய தந்து இவெல்லாம் ஓகேந்தேனில் சும் சும் நாலு ஜூடு அரிவித்துல முகீத்து இன்னும் ஹோகக்கேனா வாஸ்தா சைட்ஸு நமக்கு சைட்ஸு ஏனாரு மோந்தி தூர் ஓகே ஓகே சூடா சுருமூரி தந்து அதுக்கு ஏனே எல்லா ஐட்டம்ஸ் தந்து நம்ம அண்ணாரு சூடா திருவாக்கோட்றீ இல்லை நோட்ரிங்க தின் தனி குத்கந்து எண்ணாரு தர்வாக்கார நோட்ரி அவ டேஸ்ட் எங்கே வந்து நமக்கு ஏன் நீ நம்ம ஆஸ்டில் தோடத்திரி டேஸ்ட் எங்கே திரி நன்க மாதிரி பால் இஷ்ட ஆத்து நோட் இல்லை மாங்க தனசலி నమగ్ పార్సల్ కొట్టు కలసి నిమ్మ అడ్రస్ కమెంట్ మి బ ఆంటు తోర్స్ నమ్మ ఆంటీ రవా ఉండే మాట్లాడ్రీ నమగ ట్రిప్పిగ్గుంటే అంతి ఖుషి మూ మంటే థ్యాంక్స్ ఇస్తూ మొత్త హర్న్ ఆగి ఆంటీ థ్యాంక్స్ అందే ఆంట ఆ కణప్ప హుషారా ఊ బీ అంతరు ಆಯ್ತು ನಾ ಹೋಗ್ಬರ್ತೀವಿ ಆಂಟಿ ಎಂದು ಹೇಳಿ ಮಾ ಆಂಟಿ ಮಾಡಿದ್ದನ್ನೆಲ್ಲ ಶಿಸ್ತು ಕಟ್ಕೊಂಡ ಮೊದಲು ಅಂದಿಟ್ಟು ಬಾಯಿ ಸುಮ್ ಕುಂದ್ರೆ ಒಗ್ಳ್ರೆ ನೋಡಿಬಿಟ್ಟು ನೀಗ ಸ್ವಲ್ಪ ತಿಂದು ಹೋದ್ರ ಆತಂತೇಳಿ ಕುಂತೆ ಅವಾಗ ವೀಡಿಯೋ ಬಂದ್ ಮಾಡಿ ಇನ್ನೂ ಇಂಥ ಫಾಲ್ತು ವೀಡಿಯೋ ಬೇಕಂದ್ರೆ ನಮ್ಮ ಚಾನಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊರಿ